Until and unless fund ஹவுஸில் ஒரு பெரிய சேஞ்ச் இருக்குது அப்படின்னா தான் நம்ம மாறலாமே தவிர otherwise it is not necessary. So இப்படி குழப்படி பண்ணிக்கிட்டே இருப்போம். நம்ம எவ்வளோ போட்டோம், எவ்வளோ எடுத்தோம், எந்த கணக்கும் இருக்காது. Investment is more about psychology than about you know mathematics. That's what you know I understood over the period of my you know service in this industry. வணக்கம், Chockalingam Palaniappan, director, Prakala Wealth Private Limited. இன்றைக்கி நான் உங்களோட பேச போகிற டாபிக் வந்து, ஷேர் பண்ணிக்க போகிற டாபிக் வந்து review of mutual funds or your investments for that reason. So ஜென்ரலாக வந்து you know மக்கள் you know they have the tendency என்னென்னு வந்து பார்த்தீங்கன்னா, you know ஃபண்ட்ஸை வந்து you know sorting பண்ண வேண்டியது. டாப் மோஸ்ட் ஃபண்டு, நான் இப்போ டாப் மோஸ்ட் ஃபண்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறேன், then bottom most fund, so நான் இதுலேருந்து வெளியேறேன். இது not only investors, direct investors பண்ணுற தவறும் கூட இல்லை. Sometimes advisors, you know banking அட்வை பேங்க்கில் இருக்கக்கூடிய advisors, independent advisors or distributors, அவங்களுமே கூட இந்த த தவறுகளை பண்ணலாம். பட் எப்போவெல்லாம் நம்ம எவ்வளோ சூனாக ரிவ்யூ பண்ணணும், ஏன்னா டூ குயிக்காக டெசிஷன்ஸ் எடுத்துக்கிட்டே இருக்குது. சீரீஸ் ஆஃப் டெசிஷன்ஸ் எடுத்தீங்கன்னா that will be haphazard. You know அது வந்து உங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு பலன் தராது. டெசிஷன் எடுக்கிறது ரொம்ப யோசிச்சு எடுக்கணும். That I mean review review of your investments, அதுக்கு டெசிஷன் எடுக்கிறது. ஏன்னா every month, every two months, every three மந்த்ஸுக்கு decision எடுத்துக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு வெல்த்து சேரவே சேராது ஜென்ரலாக. ஏன்னா இப்போ இங்கேருந்து இதை ஆட்டை தூக்கி மாட்டில் போடுவோம், மாட்டை தூக்கி குட்டியில் போடுவோம். ஸோ இப்படி குழப்படி பண்ணிக்கிட்டே இருப்போம். நம்ம எவ்வளோ போட்டோம், எவ்வளோ எடுத்தோம், எந்த கணக்கும் இருக்காது. சில இதில் லாஸ் பண்ணியிருப்போம், சில இதில் ப்ராஃபிட் பண்ணியிருப்போம், எல்லாம் நியூட்ரல் ஆகும். என்ன மார்க்கெட் க்ரோ ஆகிருக்கும், நம்மளுடைய க்ரோ ஆகிருக்காது. ஸோ இந்த மிஸ்டேக்ஸ் வந்து early stage investors, early stage you know advisors அல்லது இவங்கெல்லாம் பண்ணுவாங்க ஜென்ரலாக. அது மாதிரி பண்ணலாம். இது எல்லாருக்குமே இன்னும் நார்மலாக நடக்கக்கூடியது. எதெல்லாம் அவாய்ட் பண்ணக்கூடிய மிஸ்டேக்கு, சே ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ நம்ம ஃபண்ட் மேனேஜ்மெண்ட்டில் வந்து ஜென்ரலாக வந்து ஒவ்வொரு ஃபண்ட் மேனேஜரும், ஆக்டிவ் ஃபண்ட் மேனேஜரும் ஒவ்வொரு ஸ்டைலை ஃபாலோ பண்ணுறாங்க. ஒவ்வொரு செக்டாரில் இன்னும் அவங்களுடைய கன்விக்ஷனை பொறுத்து சில சமயம் கான்ட்ராரியனாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறாங்க, சில சில சமயம் ப்ரோ மார்க்கெட்டாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறாங்க. All these things happen. ஏன்னா ஓவர் பீரியட் ஆஃப் டைம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட் ஹொரைசான் வந்து long term ten year, fifteen இயர்னு வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே it reverses to மீன், நடுநிலைமைக்கு வந்துடும். Maybe here and there to few couple of percentage points difference இருக்கும். ஏன்னா everyone is bound to make some mistakes. Everyone every I mean fund managers, everyone is you know bound to take recalls, some wrong calls. So இது எல்லாமே எல்லாருக்கும் நடக்கும். இப்போ என்ன ஒரு எக்ஸாம்பிளுக்கு, ஒரு வெரி கிளாரிங் எக்ஸாம்பிள் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ கரண்ட் மார்க்கெட் சினரியோவில் வந்து க்ரோத் ஸ்டைலை ஃபாலோ பண்ணக்கூடிய ஃபண்ட்ஸ் எல்லாமே வந்து அண்டர் பெர்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு இருக்கு. ஏன்னா இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் uti யில் uti flexicap fund, ஆக்சிஸில் there are many funds, Canara ரொபக்கோவில் there are funds, இது மாதிரி பல ஃபண்ட் ஹவுசஸில் வந்து க்ரோத் ஸ்டைலில் ப்ரிடாமினண்ட்டாக ஃபாலோ பண்ணக்கூடிய ஃபண்டுகள் எல்லாமே right now under performing. Value ஸ்டைலில் ஃபாலோ பண்ணக்கூடிய ஃபண்ட்ஸ் எல்லாருமே இப்போ நல்லா பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ லாஸ்ட் ஒரு ஒன் ஆர் டூ இயர்ஸாக வேல்யூ ஸ்டைல் நல்லா நல்லாவே பண்ணிக்கிட்டு இருக்கு. ஸோ இப்போ வந்து நீங்கள் ஒரு கேட்டகரி ஆஃப் ஃபண்டில் போய் அது ஃப்ளெக்ஸி கேப்போ மல்டி கேப்போ எதையோ ஒன்று போட்டு பார்த்தீங்கன்னா what it will show is value style fund பூரா டாப் ரேட்டிங்கில் காமிக்கும், last one year return two year ரிட்டர்ன்லாம். Growth ஸ்டைலில் பூரா பாட்டமாக காமிக்கும். இப்போ லெட்டஸ் அசியூம் நீங்கள் க்ரோத் ஸ்டைல் ஃபண்டில் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு வச்சுக்கோ. ஸோ க்ரோத் ஸ்டைல் ஃபண்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிக்கிட்டு இருக்கையில் இப்போ வந்து அந்த ஃபண்டு பூரா அண்டர் பெர்ஃபார்மிங். இப்போ அதை விட்டு வெளியேறி நீங்கள் வேல்யூ ஸ்டைலுக்கு போக போகிறீங்க. Let us just assume, அதுதான் நிறைய பேர் பண்ணுறாங்க. டப் டப்னு உடனே இங்கே ஸ்டாப் பண்ணுறேன், இங்கே எஸ்ஐபி ஸ்டாப் பண்ணுறேன், அங்கே ஸ்விட்ச் பண்ணுறேன். This is what happening most of the time. So அப்படி பண்ணையில் என்ன ஆகும்னா, நீங்கள் என்டர் ஆகிற டைம், அங்கே போய் சுவிட்ச் ஆகிற டைம், வேல்யூ ஸ்டைலுக்கு சுவிட்ச் ஆகிற time already value style is at peak as we speak right now. இன்னும் ப்ராப்ளி நான் த்ரீ மந்த்ஸ் சிக்ஸ் மந்த்ஸ் கூட கன்டினியூ ஆகலாம். பட் நெக்ஸ்ட் ஒரு த்ரீ இயர் அவுட்லுக்குன்னு எடுத்தீங்கன்னா க்ரோத் ஸ்டைல் தான் it is going to perform. So அப்படிங்கையில் வந்து நீங்கள் அதே ஃபண்டுலேயே அதே க்ரோத் ஸ்டைல் ஃபண்ட்லேயே உங்கள் எஸ்ஐபியை கன்டினியூ பண்ணுறது or remaining invested remaining invested அது ரிமைன் இன்வெஸ்டட் அதுலேயே அதே ஃபண்டில் கன்டினியூ பண்ணுறது உங்கள் இன்வெஸ்ட்மெண்ட்டை ஏற்கனவே பல்க்கு போட்டுட்டு விட்டுருந்தீங்கன்னா கூட இப்போ ரிட்டர்ன்ஸ் கொஞ்சம் குறைவாக காமிக்கும். But that will take care in the next cycle, ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். இப்போ once upon a time three four years back வந்து பார்த்தீங்கன்னா வேல்யூ ஃபண்ட் எல்லாம் அண்டர் பெர்ஃபார்ம் பண்ணுச்சு. For example H D F C small cap fund, L and T small cap fund, right now it is called H S B C small cap fund. So அது மாதிரி எல்லா ஃபண்டுமே அண்டர் பெர்ஃபார்ம் பண்ணுச்சு. வேற ஆக்சிஸ் ஸ்மால் கேப் க்ரோத் ஸ்டைலில் ஃபாலோ பண்ணுறது, அது மாதிரி வேறு ஸ்மால் கேப் ஃபண்ட்ஸ்லாம் நல்லா அவுட் பெர்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு இருந்துச்சு. ஸோ எல்லாரும் கோச்சுக்கினாங்க, ஹெச்டிஎஃப்சி ஸ்மால் கேப்பை விட்டு வெளியேறினா எல்லாமே நடந்துச்சு. Even we did that. So பண்ண ஏன்னா இன்வெஸ்டர் ப்ரெஷர்னால. பட் அல்டிமேட்டாக வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வேல்யூ ஸ்டைல் பிக்கப் ஆகையில் H D F C small cap fund, H S B C small cap, L and T small cap fund எல்லாம் they started out performing. So investors need to have the patience. ஒரு ஸ்டைலில் அந்த ஃபண்ட் மேனேஜர் அதே ஃபண்ட் மேனேஜர் தான் இருக்கார், மேஜர் சேஞ்சஸ் ஃபண்ட் ஹவுஸில் இல்லை, ஸ்ட்ராட்டஜி சேம் ஸ்ட்ராட்டஜி தான் ஃபாலோ பண்ணுறாங்க. அப்படிங்கையில் வந்து நிறைய நீங்கள் பண்ணிக்கிட்டே இருக்க வேண்டாம். You know getting in getting out. இதை வந்து மியூச்சுவல் ஃபண்டுங்கிறது வந்து ஒரு லாங் டேர்ம் வெஹிக்கிள். ஈவன் ஸ்டாக்ஸ்லேயே பண்ண வேண்டாம்பாங்க, நிறைய பேர் ட்ரேட் பண்ணுவாங்க. We advise not to trade. But J அப்படி இருக்கையில் ஒரு மியூச்சுவல் ஃபண்டுங்கிறது ஒரு long term wealth creation vehicle. அதில் போய் நம்ம அடிக்கடி பண்ணிக்கிட்டே இருக்க வேண்டாம். Probably when you are entering into the fund, take care of everything else. இன்னும் அது க்ரோத் ஓரியன்டாக, வேல்யூ ஓரியன்டாக, எதுக்காக நம்ம இந்த ஃபண்டில் நுழையிறோம், நம்ம ஸ்மால் கேப்பா, லார்ஜ் கேப்பா, மிட் கேப்பா, இதே மாதிரி கே மார்க்கெட் கேப்புக்கும் அப் டவுன் வரும். இப்போ எல்லாம் ஸ்மால் கேப் மிட் கேப் ஓஹோன்னு ஓடிக்கிட்டு இருக்குது. நெக்ஸ்ட் ஃபியூ இயர்ஸில் small cap mid cap might correct ஒரு தேன் லார்ஜ் கேப். ஸோ அப்படிங்கிறதுல நம்மளுடைய போர்ட்ஃபோலியோ வந்து ஒரு பேலன்ஸ்டாக இருக்கணும். அல்லது நீங்கள் ஈவன் ஸ்மால் கேப்பை கன்டினியூ பண்ணிங்கன்னா டவுன் ஆகையிலையும் ஸ்மால் கேப்பில் கன்டினியூ பண்ணணும். That's when you can make money. We have an investor, ஒரே ஒரு ஃபண்டு தான் அவர், என்னோட டிஎஸ்பி ஸ்மால் கேப் ஃபண்டில் per month one lakh last six seven இயர்ஸாக இருக்கார். அவர்கிட்ட கூட கூப்பிட்டு சொன்னோம். இடையில என்ன இடையில டிஎஸ்பி ஸ்மால் கேப் ஃபண்ட் எல்லாம் கொஞ்சம் அண்டர் பெர்ஃபார்மன்ஸ் இருந்துச்சு சம் டைம் பேக். ரொம்ப அண்டர் பெர்ஃபார்மன்ஸ் இருக்கையில் எஸ்ஐபி வேணால் டைவர்ட் பண்ணிக்கோ, அந்த ஃபண்ட் அதிலே இருக்கட்டும்ங்கிற மாதிரி கூட சொன்னோம். அப்போ அவர் என்ன என்னட்ட திருப்பி சொன்னார், இல்லை இல்லை சார், நாங்கள் உங்களை மீட்டிங்கில் பார்க்கல, நீங்கள் ஆரம்பத்தில் சொன்னதே வந்து இந்த சைக்கிளை த்ரூ பண்ணிங்கன்னா தான் உங்களுடைய ரிட்டர்ன்ஸ் நல்லா வரும் அப்படின்னு சொல்லி சொன்னார். அதனால் நான் நான் சொன்னது எனக்கு கன்வின்சிங்காக இருந்துச்சு sir, I will remain invested அப்படின்ட்டார். ஸோ இப்போ அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ப்ராபப்ளி அரௌண்ட் ஒரு செவன் இயர்ஸ் அதே டிஎஸ்பி ஸ்மால் கேப் ஃபண்டில் போயிருக்கு. எஸ்ஐபி இன்னும் போய்கிட்டு இருக்குது. ஸோ அப்ராக்சிமேட்லி ஒரு தொண்ணூறு தொண்ணூத்தஞ்சு லட்ச ரூபா போட்டிருக்காரு. இன்றைக்கி ஒரு இருபத்தோரு இருபத்தி ரெண்டு லட்சம், சாரி ரெண்டு கோடியே இருபது லட்சம், ரெண்டு கோடி முப்பது லட்சம் அப்ராக்சிமேட்டாக I'm talking. So C A G R return எடுத்து பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி டூ பர்சன்ட் இருக்குது. தென் இதை விட வேறு என்ன வேணும்? ரெயின் ஆர் ஷைன் அதே ஃபண்டில் கன்டினியூ பண்ணிகிட்டு இருக்காரு, ஒன்றுமே பிரச்சனை இல்லை. ஸோ இது மாதிரி I mean we have glaring examples on the back of us அப்படிங்கிறதுக்கு உங்களுக்கு சொல்ல வர்றேன். அட் the same time வந்து இது இப்போ இப்போ நீங்கள் இது அடிக்கடி மாத்தையில் என்ன டிஸ்அட்வான்டேஜ்னு சொல்லிடுறேன். சே ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் பத்து லட்சம் போட்டது வந்து இப்போ நாற்பது லட்சமாக இருக்கும். ஒரு எட்டு வருஷம் பத்து வருஷத்துக்கு முன்னால் ஒருத்தர் பத்து லட்சம் போட்டிருந்தாங்க, ஈவன் எயிட் நைன் இயர்ஸ்க்கு முன்னால் போட்டிருந்தா கூட ஸ்மால் கேப் ஃபண்ட்ஸ் அதுலாம் ஒரு பத்து லட்சம் போட்டது இப்போ நாற்பது ஐம்பது லட்சமாக இருக்குது அப்ராக்சிமேட்டாக I'm telling. So இப்போ இந்த நாற்பது லட்சத்தை வெளியில் எடுத்தீங்கன்னா நீங்கள் போட்டது பத்து லட்சம், முப்பது லட்சம் லாபம். முப்பது லட்சத்துக்கு கிட்டத்தட்ட மூணு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபா நீங்கள் டேக்ஸ் கட்டுற மாதிரி இருக்கும். ஸோ நீங்கள் மூணு லட்சத்தி முப்பதாயிரம் கட்டிட்டு திருப்பி நீங்கள் கொண்டாந்து போகிறது நாற்பது லட்சம் minus three lakh thirty thousand. So thirty six lakh seventy thousand தான் நீங்கள் கொண்டாந்து போடுவீங்க, இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கே கொண்டு வருவீங்க. ஸோ அந்த த்ரீ அந்த தேர்ட்டி சிக்ஸ் லேக் செவன்ட்டி தௌசண்ட்லேருந்து that investment has to grow further. So இந்த டென் பர்சன்டேஜ் பீட் பண்ணி வரணும். ஸோ இது மாதிரி அடிக்கடி வெளியில் வந்து போயிட்டு இருக்கையில் நம்ம அன்னெசரியாக கவர்மெண்ட்டுக்கு வந்து டேக்ஸை கட்டிக்கிட்டு இருக்கோம். டென் பர்சன்ட் கவர்மெண்ட் வந்து நீங்கள் ரிடம்ஷன் பண்ணையில எனக்கு தந்தா போதுங்குது. ஸோ நம்ம ரெடீம் பண்ணாமே இருந்தோம்னா எப்போ பண்ணுறோமோ அப்போ பண்ணிக்கலாம். அந்த ten percent otherwise we would have paid as tax, அதுவும் நமக்கு ஏர்ன் பண்ணி கொடுத்துருக்கு, இன்னொரு டுவெல் பர்சன்ட் ஏர்ன் பண்ணும். So additionally one point two percent you will be getting.
ஸோ அதனால் வந்து அன்டில் அண்ட் அன்லஸ் ஃபண்ட் ஹவுஸில் ஒரு பெரிய சேஞ்ச் இருக்குது அப்படின்னா தான் நம்ம மாறலாமே தவிர otherwise it is not necessary. இன்னொரு one more problem what we are seeing nowadays is இது மாதிரி லார்ஜ் ரிடம்ஷன்ஸ் பண்ணி பண்ணையில் என்ன நடக்குதுன்னா, ஒரு இன்வெஸ்டர் இருந்தார், அவர் ஜென்ரலாக அந்த அளவுக்கு டேக்ஸ் பர்பஸ்க்காக ரொம்ப ரெடீம் பண்ண மாட்டார். ஒரு தடவை அப்புறம் நம்ம ரிவ்யூ பண்ணையில் இல்லை இல்லை இது மாதிரி இருந்துச்சுன்னா கொஞ்சம் வேணால் இந்தந்த ரீசனால் நீங்கள் மாற்றிக்கலாம் அப்படின்னு, that is fine sir அப்படின்ட்டார். அவருக்கு நம்ம ரிடம்ஷனே எல்லாம் கொடுத்தாச்சு, கொஞ்சம் லார்ஜ் ரிடம்ஷன் ப்ராசஸ் பண்ணியாச்சு, எல்லாம் முடிஞ்சிருச்சு. திருப்பி நம்ம மாற்றி போட்ட ஃபண்டும் நல்லா பெர்ஃபார்ம் பண்ண ஆரம்பிச்சிருச்சு, ஆல் எவ்ரி ஒன் ஹாப்பி, சந்தோஷம். இப்போ என்ன ப்ராப்ளம் ஆச்சுன்னா, அவர் ஃபைனல் டேக்ஸ் பே பண் பேமெண்ட் பண்ண போயில அவருடைய இன்கம் வந்து யூஸ்வலாக வந்து it will be below fifty lakhs. அதனால அந்த தேர்ட்டி தேர்ட்டி பர்சன்ட் ப்ளஸ் இன்னும் சர்சார்ஜ், எஜுகேஷன் செஸ், அது இதெல்லாம் thirty one point three something அந்த மாதிரி பே பண்ணிகிட்டு இருப்பார். இப்போ வந்து இந்த கேபிட்டல் கெயின் ஒரு டுவெண்ட்டி தேர்ட்டி லேக் அது மாதிரி வந்துட்டதுனால அவர் இப்போ நெக்ஸ்ட் ப்ராக்கெட்டுக்கு மூவ் ஆகிட்டார். I mean surcharge, extra surcharge add ஆயிடுச்சு. ஸோ அப்படிங்கல அப்போ அவருக்கே வந்து ஒரு ஜூலை மாதத்துல தான் தெரிய வருது. அப்போ கூப்பிட்டு சொன்னார், இல்லை chockkalingam இது மாதிரி டேக்ஸ் ரொம்ப அதிகமாக போயிடுச்சு, நம்ம அந்த கேபிட்டல் கெயின்ஸ் பண்ணதுனால அதை பண்ணாமல் கூட விட்டுருக்கலாமோன்னு யோசிக்கிறேன் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ ஒரு லார்ஜ் இன்வெஸ்டர் இதெல்லாம் பண்ணையில் they have to be mindful of the fact that surcharge எல்லாம் ஆட் ஆகிடும். சின்ன லெவலில் ஐம்பதாயிரம் லட்ச ரூபாய்க்கு நீங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கீங்களா, இதெல்லாம் பிரச்சனை இல்லை. So these are all the facts that one should consider. வெறும் ரிட்டர்னை மட்டும் வச்சு நீங்கள் வந்து உங்கள் ஃபண்டுகளை மாற்றிட்டு போகாதீங்க. As long as the fund manager is intact, strategy is intact, அந்த டவுன் சைக்கிள் எதுக்கான்னு புரிஞ்சுக்கங்க. ஏன் இந்த ஃபண்டு அண்டர் பெர்ஃபார்ம் பண்ணுது? இன்னைக்கு இன்னைக்கு மார்னிங் கூட, which is you know third February, we had a Zoom call, I mean YouTube live with U T I Flexicap fund manager Ajay Tyagi ன்னு சொல்லிட்டு. அவர் U T I Flexicap full and full quality and growth அந்த ஸ்டைல் தான் அவருடையது. So that is under performing right now. But அந்த அந்த யூடியூப் செஷனை ப்ராப்ளி நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா அவருடைய ப்ரெசன்டேஷன்லேயே காமிப்பார். Right now quality and growth is most under performing at the bottom. நீ இங்கேருந்து எந்திரிக்கத்தான் சான்ஸ் இருக்கே தவிர இங்கேருந்து அடிபட சான்ஸ் இல்லை. But at the same time value வந்து இங்கேருந்து கொஞ்சம் இறங்க சான்ஸ் இருக்குது. ஸோ அப் அது மாதிரி சமயங்களில் போய் நம்ம ராங்காக டெசிஷன் எடுத்து மாற்றிட்டாலும் நெய்தர் here நார் தேர் அப்படிங்கிற மாதிரி ஆகிடும். Not only style, market கேப்பை வச்சு இது நீங்கள் ஃபண்ட்ஸ் மாற்றுறது. சம்டைம் ராங் டயத்தில் போய் இப்போ ஸ்மால் கேப் மிட் கேப் நல்ல ரிட்டர்ன் கொடுத்துருக்குன்னு சொல்லி இப்போ லார்ஜ் கேப்பில் இருக்கிறத பூரா எடுத்து ஸ்மால் கேப் மிட் கேப்பில் போட்டோம்னா you will get beaten on both sides. ஏன்னா இங்கேருந்து லார்ஜ் கேப் அப்ரிஷியேட் ஆகலாம், small cap mid cap correction ஆகலாம். அப்படிங்கிற சமயத்தில் நம்ம எடுத்து மாற்றி போடையில் அங்கே போய் லூஸ் ஆகும். ப்ளஸ் இங்கே வந்து லார்ஜ் கேப்புலேருந்து நீங்கள் ஸ்மால் கேப் மிட் கேப்புக்கு மாற்றையில், right now as we speak, small cap mid cap அடிபட்டுச்சுன்னா இங்கே நம்ம நெகட்டிவ், வேற அங்கே லார்ஜ் கேப் ஏறும், அதுலேயும் நம்ம லூஸ் பண்ணிடுறோம். ஸோ ரெண்டு பக்கமும் உங்களுக்கு வந்து லாஸு அப்படிங்கிற மாதிரி ஆகிடும். ஸோ அதனால் வந்து number of you know changes in your portfolio to the மினிமலாக வச்சுக்கோங்க. நம்ம வாரன் பஃபட் மாதிரி பெரிய இன்வெஸ்டர்ஸ் பார்த்துருக்கோம், அல்லது ப்ரொமோட்டர்ஸ் கம் ஓனர்ஸ் அவங்களே இருக்காங்க. அவங்க அடிக்கடி கம்பெனியை விற்று விற்று வாங்கிட்டு இருக்க மாட்டாங்க. ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்லணும் அப்படின்னா ரியல் எஸ்டேட்டு. ரியல் எஸ்டேட்டில் எத்தனை ரீட்டைல் இன்வெஸ்டர்ஸ் போய் நான் வாங்கினது அப்ரிஷியேட் ஆயிடுச்சு, இனிமேல் இன்னொரு இடம் அப்ரிஷியேட் ஆகும், நான் இதை விற்றுட்டு அதை போய் வாங்குறோம்னு சொல்லி வாங்குறாங்க. Generally we do not do. இன்னொரு எக்ஸாம்பிள் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா, இப்போ கோல்டெல்லாம் நமக்கு கிடைக்குதுன்னு வச்சுங்களேன், நம்மளே பழைய காலத்தில் பண்ணியிருப்போம், அல்லது இன்னும் நம்ம பேரண்ட்ஸ் நம்ம கொடுத்துருப்பாங்க. இப்போ பழைய காலத்து கோல்டெல்லாம் வந்து உங்களுக்கு அந்த அளவு குவாலிட்டி இருக்காது. I mean twenty two carat எக்ஸாக்டாக இருக்காது. ஏன்னா லோக்கலில் ஆசாரிட்ட கொடுத்து பண்ணியிருப்போம். ஸோ கொஞ்சம் டச்சு குறைவாக இருக்கும். ஆல் those things இப்போ நான் ரொம்ப சொல்கிறேன் பழைய ஜுவல்லெல்லாம். ஸோ இப்போ அது எங்களுக்கு தேவையில்லை, நான் எல்லாத்தையும் பியூராக மாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ உங்களுக்கு அந்த கோல்டே தேவையில்லாத பொழுது, எந்த ரெக்குயர்மெண்ட் இல்லாத போது எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போய் மாற்றினீங்கன்னா அதுக்கு ஒரு காஸ்ட் இன்கர் தான் ஆகும். But at the same time உங்களுக்கு ஒரு புது ஜுவல் செய்ய தேவைப்படையில அதை கொண்டே அப்போ மாற்றிக்கலாம். Then that will be useful. அதனால் உங்களுடைய most of your investments should be based on your goals. எப்போ தேவைப்படுதோ அப்போ தாராளமாக எடுத்துக்கங்க. இன் பிட்வீன் போய் போய் நம்ம வந்து இன்னும் அப்பப்போ நான் நான் நல்லது பண்ணுறேன், அல்லது இது நல்லா இந்த ஃபண்டு பறக்குது, அந்த ஃபண்டு உட்காந்துருக்கு, நகருது, ஸோ இதெல்லாம் பண்ணுறோம்னு சொல்லையில் with proper reasoning, proper judgement அதோட பண்ணுறது வந்து மிக மிக முக்கியம். Just I thought of sharing whatever in I had in my mind. ஏன்னா there are lot of advocates for changing the funds quite often. அடிக்கடி நீங்கள் இங்கேருந்து அங்கே மாற்றுங்க, இதை ரெடம்ஷன் பண்ணுவோம், அங்கே தூக்கி மாற்றுங்க, அது மாதிரி சொல்கிறதுக்கு there are lot of advocates in the market. It it shows that they are doing some action on behalf of you, but is it really worthwhile அப்படிங்கிறது தான். இன்னொரு டிஸ்அட்வான்டேஜ் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு வந்து நீங்கள் ஒரு பதினஞ்சு பர்சன்ட் இருபது பர்சன்ட் உங்களுக்கு பழைய போர்ட்ஃபோலியோ ரிட்டர்ன் தந்திருக்கும். Just an example. So ஒரு ஃபண்டு ஒரு இருபது பர்சன்ட் இருபத்தி ரெண்டு பர்சன்ட் ரிட்டர்ன் பர் இயர் காமிக்குதுன்னு வச்சுங்க. பத்து லட்சம் போட்டது நாற்பது லட்சமாக இருக்குது. ஸோ இப்போ அந்த நாற்பது லட்சத்தை ரெடீம் பண்ணி இப்போ வந்து உங்களுக்கு கண்ணு குளிர்ச்சியாக இருக்கும். பத்து நாற்பதாக இருக்குது, கண்ணு குளிர்ச்சியாக இருக்கும். நீங்கள் எப்போ வேணும்னாலும் அதை வந்து ரிடம்ஷன் பண்ணி எடுத்துக்கலாம். அது நாற்பது வந்து முப்பத்தாறு ஆகலாம், முப்பத்தெட்டு ஆகலாம், நாற்பத்தி ரெண்டு ஆகலாம், நாற்பத்தஞ்சு ஆகலாம், which வே ஏறலாம் இறங்கலாம். பட் ஹேவிங் செட் that, நீங்கள் பத்து போட்டது முப்பத்தாறா இருக்குது, முப்பத்தெட்டா இருக்குது, நாற்பது, நாற்பத்தி ரெண்டு, நாற்பத்தஞ்சா இருக்குது, whatever may be the amount. But at the same time இப்போ நான் அதில் ஒரு பெரிய ஆக்ஷன் பண்ண போகிறேன், அதை விட இன்னொரு ஃபண்டு நல்லா பெர்ஃபார்ம் பண்ணுது, பெஸ்ட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த நாற்பதையும் வித்ட்ரா பண்ணி நீங்கள் கொண்டாந்து போடையில் it will start showing you as investment cost.
ஏற்கனவே பத்து லட்சம் தான் இன்வெஸ்ட்மெண்ட் காஸ்ட்டாக இருக்கும், கரண்ட் வேல்யூ நாற்பதாக இருக்கும். இப்போ நீங்கள் அதை சேஞ்ச் பண்ண பிறகு இன்வெஸ்ட்மெண்ட் காஸ்ட் நாற்பதாக மாறிடும், current value whatever it is. So இது வந்து அந்த வின்டேஜ் பீரியட் ஒரு ரெண்டு மூணு வருஷம் எடுக்கும் நீங்கள் பெர்மனெண்ட்டாக பாசிட்டிவில் பார்க்குறதுக்கு. அப்போ it will be a sore on your eyes. So இது மாதிரி மல்டிபிள் ஐட்டம்ஸ் இருக்குது. You know investment is more about psychology than about you know mathematics. That's what you know I understood over the period of my you know service in this industry. So அதனால் வந்து நெக்ஸ்ட் டைம் நீங்கள் பண்ணையில் number of reviews in a year கம்மியாக வச்சுக்கோங்க. Maybe once in a year is more than enough. And over and beyond that நீங்கள் அதை சேஞ்ச் பண்ணுறதுக்கு மினிமலாக பண்ணிக்கோங்க. Maybe you can redirect your S I Ps until and unless a fund is really not performing well. இது கொஞ்சம் lengthy talk, but you know I thought of sharing this idea with you so that you can have a very informed decision whenever you are doing something. நன்றி. மற்றும் ஒரு முறை இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.